வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பகத் பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னா, டியூஷன் அப்படின்றது மாணவர்களுக்கு எவ்வாறு தேவைப்படுகிறது, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ டியூஷன் அப்படின்றது ஏன் இப்போ சொல்கிறோம் அப்படின்னா, ஜூன் 2ஆம் தேதி ஸ்கூல் ஆரம்பிக்க போது ஸோ எல்லோரும் வந்து ஸ்கூலுக்கு போயிடுவோம். ஸோ லாஸ்ட் இயர், அதுக்கு முந்தின இயர் நாங்கள் கொடுத்த சர்வேயில் ஸ்டூடெண்ட்ஸ் எங்கே வந்துட்டு நம்ம வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணோம்னா அவங்கள ஹை ஸ்கோர் எடுக்க வைக்கலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, ஸ்கூலோட ஒரு பையனோட ரொட்டீன் ஒர்க்கு மார்னிங் எந்திரிக்கிறது, ஸ்கூலுக்கு 8:30 கிளம்புறது, ஸ்கூலுக்கு போகிறது, அப்புறம் ஸ்கூல் விட்டு வந்தவனையும் அந்த மார்னிங் 4:30 to 8 o'clock ஒரு பிரேக் இருக்கும். அந்த 4 மணி நேரம் பிரேக் வச்சு தான் அதுக்கப்புறம் அவனுக்கு ரொட்டீன் ஒர்க் இருக்கும், தூங்குவான், மறுபடியும் எந்திரிப்பான். ஸோ இதுதான் வந்து அவனோட ரொட்டீன் ஒர்க்கு. ஸோ அப்போ எங்கே வந்து அவனை நம்ம ஸ்கோர் பண்ண வைக்க போகிறோம் அப்படின்னா, படிக்க வைக்கணும் அப்படின்னா, அந்த அவனோட படிப்பு வந்து எங்கே மிஸ் ஆகும் அப்படின்னா, 4:30 to அந்த 8:30க்குள்ளே ஈவினிங் அந்த டைமில் தான் அவன் மொபைல் எல்லாம் யூஸ் பண்ணுறக்கூடிய டைம். நம்ம வீட்டில் ஃப்ரீயாக விட்டோம் அப்படின்னா மொபைல் யூஸ் பண்ணுவான். ஒரு 4 மணி நேரத்தில் 1 மணி நேரம் படிப்பான், இல்லை 1.5 மணி நேரம் படிப்பான், ஃபுல்லாக வந்துட்டு பிரேக் விடுவான். ஸோ அந்த டயத்தை வந்து நம்ம ரொம்ப டைட் பிடிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு மாணவனோட ஸ்கோரை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாம். ஸோ அது மாதிரி தான் நாங்கள் பண்ணி நிறைய ரிசல்ட் காமிச்சிருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா, ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஒரு கிளாஸில் ஆவரேஜான ஸ்டூடெண்ட் ஒருத்தவங்க வர்றாங்க. ஆவரேஜ் மீன்ஸ் ஆவரேஜெல்லாம் கிடையாது, பாதி கூட வர மாட்டாங்க. ஒரு 60 பேர் இருக்காங்கன்னா 40வது ரேங்க் எடுத்த ஸ்டூடெண்ட்டு நம்ம சென்டருக்கு டியூஷன் படிக்க வர்றாங்க அப்படின்னா, அவங்கள ஒரு 2 மாதத்தில் வந்து ஃபிசிக்ஸு கெமிஸ்ட்ரியில் வந்து 96, 98 எடுக்க வைக்கிறோம். அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, 45வது ரேங்காக இருந்தவங்க ஒரு 14வது ரேங்க் சம்திங் வர்றாங்க. ஸோ 2 மாதத்தில் அதுக்கப்புறம் அவங்க ஒரு டிசைட் எடுக்கிறாங்க, நம்ம தான் படிச்சிட்டோம்ல, நம்ம எதுக்கு நம்ம போனோம், நம்ம வீட்டிலேருந்தே படிச்சுக்கலாம்னு சொல்லி டிசைட் எடுக்கும்போது அவங்களோட பப்ளிக் ரிசல்ட் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப லோவாக இருக்குது. மார்க்கு 400 கூட வரல, டோட்டல் மார்க் 400 வரல. ஸோ அப்போ இந்த இடத்துல டியூஷன் அப்படின்றது என்ன அப்படின்னா, வண்டிக்கு பெட்ரோல் போடுற மாதிரி. நம்ம இன்றைக்கி ஒரு 20 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுறோம்னா, இந்த 20 கிலோமீட்டருக்கு தான் பெட்ரோல் போட்டோம்னா இந்த 20 கிலோமீட்டர் தான் போக முடியும், அதை தாண்டி நம்மளால் போக முடியாது. ஸோ ஜஸ்ட் ஒரு மோட்டிவ் கொடுக்கணும், அவங்கள டைட் பிடிக்க வைக்கணும், அதுக்காக தான் நம்மளோட டியூஷன் சென்டர். இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தோம் அப்படின்னா, கடைசி வரைக்கும் 40 பேர் இருக்கிறது 30, 35வது ரேங்காக எடுத்துக்கொண்டிருந்த ஒரு பையன் ஸ்கோர் பார்த்தோம்னா பப்ளிக்கில் 10th எவ்வளோ வர்றான் அப்படின்னா, ஒரு சயின்ஸில் 89, மேக்ஸில் 82, இது மாதிரி எடுத்து ஒரு 350 நியரஸ்ட் வந்து எடுக்கிறாப்புல. ஒரு கடைசியாக இருந்த பையன் ஸ்கோர் எப்படி வரான், 10th standard, சரிங்களா? ஸோ இது வந்து ஒரு நம்ம நார்மலாக ஒரு ஸ்டூடெண்ட்டை கண்ட்ரோல் பண்ணுற விஷயம். பட் எங்கள் டியூஷன் சென்டரில் மொத்தமாகவே எப்படி இருக்குன்னா, கம்ப்யூட்டர் சயின்ஸில் சென்டம் போட்டிருக்காங்க. 12th computer சயின்ஸில் வந்து இந்த வட்டம் 100க்கு 100 மதிப்பெண் நம்ம ஸ்டூடெண்ட் தான் எடுத்திருக்காங்க. அதே மாதிரி 10th தமிழில் 99, சயின்ஸ் சென்டம் எல்லாம் நம்ம ஸ்டூடெண்ட் எடுத்திருக்காங்க. ஃபஸ்ட் மார்க் 474 வரைக்கும் போயிருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து டியூஷன் எதுக்காக படிக்கிறோம் அப்படின்னா, ஆஃப்டர் அதாவது 12th, after 12th, அதுக்கு பிஃபோர் 12th. இப்போ டியூஷன் நம்ம படித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒர்க் லோட் ஹெவியாக இருக்கும். நாம் ஒரு ஸ்கூலில் நடத்துகிறத மறுபடியும் அவங்கள படிக்க வைக்கிறோம், அவ்வளோதான். அப்போது அந்த ஒர்க்கில் ப்ளீஸ் பண்ணனால நம்ம என்ன பண்ணலான்னா நம்மளோட 12th cut off கூட்டலாம். அப்படி கட் ஆஃப் கூட்டும் போது அக்ரிகல்ச்சரோ சரியா ஐஐடி அதாவது இன்ஜினியரிங் சர்வீஸோ ஈஸியாக கவர்மெண்ட்டில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. கட் ஆஃப் குறைஞ்சிச்சுன்னா அக்ரி போகணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த கட் ஆஃப் வரலைன்னா நீங்கள் ப்ரைவேட்டுக்கு 1 lakh 2 lakh எவ்வளோ தெரியும் உங்களுக்கு அமௌண்ட்டெல்லாம் அவ்வளோ கட்டி நம்ம படிக்கணும். அப்போ நம்மளோட பிள்ளைகளை நீங்கள் எங்கே மிஸ்டேக் பண்ணுறோம் அப்படின்னா அந்த 4:30 ஸ்கூல் விட்ட டயத்துலேருந்து 8 மணி வரைக்கும் நம்ம ஒன்று நாம் டைட் பிடிக்கணும், இல்லை எங்கேயாவது ஒரு டியூஷன் சென்டரை சேர்த்து விட்டுறணும். இது ஏன் சார் டியூஷன் சென்டர் சேர்த்தா தான் படிப்பானா அப்படின்னா இன்றைக்கி உள்ள நிலைமைக்கு அவன் கேம்ஸ் எல்லாம் விளாடலை, அவன் ஃபோனில் விளாட்றான், அவன் ஃபோன் தான் யூஸ் பண்ணுறான். அவனோட மிகப்பெரிய மைனஸே ஃபோன் தான். அந்த 4:30லேருந்து 8 மணி வரைக்கும் மினிமம் 3 மணி நேரமாவது 2 மணி நேரமாவது ஃபோன் யூஸ் பண்ணுறான். சரிங்களா? நம்மளும் இவன் எதாவது சொல்லிகிட்டே இருக்கான்னு விட்டுறோம். அங்கே பண்ணுற மிஸ்டேக்னால தான் என்ன நடக்குதுன்னா ஸ்கோர் கம்மியாகுது. ஸோ இதை எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் நாங்கள் டியூஷன் எடுக்கிறோம். சரியா? அப்போது 1லேருந்து 5th வரைக்கும் அவனோட கற்றல் திறன் அதிகரிக்கிறதுக்கு உண்டான கிளாஸ் இருக்கணும். அதுவே 6th to 12th வரைக்கும் அவனோட சப்ஜெக்ட் நாலேஜை அதிகப்படுத்தணும். ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் பண்ணும்போது அதில் டாப் ஸ்டூடெண்ட் எங்கள் ஸ்டூடெண்ட்டு தான் இருக்காங்க. அதனால் நாம் குழந்தைகளை திட்டாமல், நம்மளுடைய பெத்த பிள்ளைகளை திட்டாமல், அவங்க எங்கே மிஸ்டேக் ஆகுறாங்கன்னா 4:30லேருந்து 8 மணி வரைக்கும் தான் அவங்களோட டைம். அந்த டைமில் அவங்க படித்தாங்கன்னா, தொடர்ச்சியாக படிச்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து 600க்கு எவ்வளோ ஸ்லோ லேர்னராக இருந்தாலும் 550க்கு மேல் எடுக்கலாம். 12th, 10th 500க்கு 450 மேல் எடுக்கலாம். சரியா? ஸோ அதனால் டியூஷன் 2ஆம் தேதி நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம். தங்கள் பிள்ளைகளை சேர்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஜாயின் பண்ணுங்கள். நீங்கள் ஜாயின் பண்ணி விட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு மந்த்து மிட் டேர்ம்லேயே நாங்கள் ரிசல்ட்டு காமிச்சிருவோம். எங்களோட செயல்திறன் உங்களுக்கு தெரியும். சரிங்களா? Okay, Bagath tuition centre, Maraneri, 9790521874. Thank you and thank you so much.